அண்ணன் Udhayanidhi Stalin பிறந்தநாளை முன்னிட்டு நாங்கள் வந்துட்டு திருக்காட்டுப்பள்ளி பேரூர், தஞ்சை மத்திய மாவட்டம் பூதலூர் வடக்கு ஒன்றியம், இங்கே வந்து ஆட்டோ டிரைவருக்கு ட்ரெஸ்ஸு வழங்குறது, பொதுமக்களுக்கு மரக்கன்று வழங்குறது, கோவில் அன்னதானம் இதெல்லாம் நடத்தினோம். இதில் கலந்துக்கிட்ட தஞ்சை மத்திய மாவட்ட செயலர் அண்ணன் அவர்களுக்கும், தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும், பூதலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும், பேரூர் செயலாளர் அவர்களுக்கும் எல்லாத்தையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். மொத்தம் 50 பேர்த்துக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கோம். செடி வந்து ஒரு 200 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம், மரக்கன்று. சாப்பாடு அன்னதானம் ஒரு 50 பேர்த்துக்கு பண்ணியிருக்கோம். ரொம்ப தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்குது.
இன்னும் நிறைய சிறப்பாக.
இன்னும் நிறைய பண்ணலான் இருக்கோம்.
இன்னும் இது எத்தனாவது நிகழ்ச்சியா பண்றீங்க?
இது வந்து நாங்கள் தொடர்ந்து இப்போ ஒரு 7வது நிகழ்ச்சியாக பண்ணுறோண்ணே. அது மாதிரி கேரம் போர்டு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். அது ஒரு 15 வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். கலைஞர் தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு அது மாதிரி இன்னும் நிறையா பண்ணலான் இருக்கோம். ஓகே.